ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு செயலுக்கு பின்னாலேயும் காரணம் காரியங்கள் இருக்கும். அப்படி சில பொருட்கள் நம்மளுடைய கை தவறி விழறது அப்படிங்கிறது சில விஷயங்களை முன்கூட்டியே நமக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் நாம் தினசரி பயன்படுத்துகிற சில பொருட்கள் நமக்கு தெரியாமல் கூட கீழே தவற விட்டு விடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அப்படி சில விஷயங்கள் சில பொருட்களை தவற விட்டால் அதன் விளைவாக என்ன நடக்கும் என்பதற்கு சில பலன்களும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் சில விஷயங்கள் தவறுதலாகவும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி எந்த பொருளை தவற விட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போது குங்குமம் தவறி கீழே கொட்டினால் அது அபசகுணம்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே குங்குமம் தவறி கீழே கொட்டினால் வெற்றி மற்றும் அனுகூலமான பலன்களை பெறப் போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. அரிசி கீழே கொட்டினால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு காரிய தடை ஏற்படும் என்று அர்த்தம். நீங்கள் ஏதேனும் புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதில் தடை ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் என்று அர்த்தம். மஞ்சள் கீழே கொட்டினால் மங்களம், சிறப்பு என்று பொருள். ஏதேனும் தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அது சிறப்பாக நடக்கும். என்ன தவறி கீழே கொட்டினால் இழப்பு, துக்ககரமான செய்திகள் தேடி வரும் என்று அர்த்தம். நீங்கள் ஏதாவது தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதில் பொருள் நெருக்கடி, தடை, மற்றவர்கள் உங்களை குறை சொல்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். சில சமயம் வீட்டில் பால் காய்ச்சி அடுப்பில் இருந்து இறக்கும்போது தவறி கீழே கொட்டிடும். இன்னும் சில இடத்துல சில நேரங்களில் பூனை கூட பாலை தட்டி விட்டுரும். இதுக்கு கலகம், தோல்வி ஏற்பட போகிறது என்று அர்த்தம். சர்க்கரை கீழே கொட்டுவதற்கு நல்ல பலன்கள் தான். சர்க்கரை தரையில் சிந்துவதால் புகழ் ஏற்படும், நாம் செய்கிற தொழிலில் மேன்மை ஏற்படும் என்பதே பொருள். தேங்காய் தவறி கீழே விழுவதால் தொழில் செய்பவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் ஏற்படவிருக்கும் தடை அனைத்தும் நீங்கும். பூக்கள் கை தவறி கீழே கொட்டினால் காரிய வெற்றி, பக்தி, நன்மை உண்டாகும். உப்பு கீழே சிந்துவது குடும்பத்திற்கு நல்லதல்ல. உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுறதுனால அதை கீழே தவற விடுறதுனால குடும்பத்தில் விரும்பாத பலன்கள் ஏற்படலாம். பண விரயம், பணத்தடை ஆகியவை ஏற்படலாம். தண்ணி தவறி கீழே கொட்டுறது கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை குறிப்பது. விளக்கு கீழே தவறி விழுவது ஆபத்திற்கான அறிகுறி. தீய சக்திகள் நம்மை சுற்றி இருப்பதை குறிப்பதாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.